சரியான ரபிக்கா இருக்கும் பாருங்க. இந்த இடத்தால அதிகமான வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கும் பாருங்க. யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி இதில் அடிச்சு இப்படி வச்சு விற்கணும்.
இன்றைக்கே நாலஞ்சு சர்ப்ரைஸ் பண்ண வேண்டிய இது இருக்கு. இப்போ போயிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேர்
பெற்றார்கள் ஒரு பகுதியாலையும் பட்டதாரிகள் வந்து ஒரு பகுதியாலையும்.
இந்த டோல்ல இந்த சாக்லேட் வச்சு வேணும் சொல்லி கேட்கல கூட நம்ம மாற்றி கூட செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, எப்பனாலும் உங்களோட யூனிவர்சிட்டி இடத்துல இருக்குது.
இந்த செடி வச்சு செய்யக்குள்ள
இவங்க விகான் ஸ்டுடியோ போட்டோ ஷூட் எடுத்து கொண்டிருக்கணும்.
தொண்ணூற்றி அஞ்சு கே சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸோட எங்களுடைய பேஜ் ரன் பண்ணி கொண்டிருக்குது. யூடியூப் சேனலும் இருக்குது.
இருக்குது உங்களுக்கு.
ஐம்பது கே சப்ஸ்கிரைபர்ஸோட இருக்குது.
வணக்கம் என்பவர்களே, மற்றும் ஒரு பதிவினூடாக நான் இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிற்கிறேன். இங்கே பட்டமளிப்பு விழா இடம்பெறுது. அது தொடர்பான காட்சிகளை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதுதான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பிரதான நுழைவாயில். பட்டமளிப்பு விழா இடம்பெற இடம் வேறு இடத்துல இருக்கு. மெடிக்கல் ஃபேக்டரிக்கு பக்கத்துல உள்ளக அரங்கில் தான் இடம்பெறுது. அதனை கொண்டே காட்டுறேன். இம்முறை நான்கு நாட்கள் பட்டமளிப்பு விழா இடம்பெறுது. இப்ப நேரம் பதினோரு மணி. ஒரு அணி பட்டமளிப்பு விழாவுக்காக உள்ளக அரங்குக்கு போயிருக்குது. காலையில பட்டம் பெற்ற அணி தான் இப்ப மெயின் கேம்பஸ்ல வந்து போட்டோ ஷூட் எடுத்து கொண்டிருக்கணும். அந்த காட்சியை தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. அடுத்த அணி வந்து வெளியேறும் பொழுது அந்த காட்சியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுதான் பட்டமளிப்பை பற்றி மெயின் கேம்பஸுக்கு வர பகுதி. உறவினர்கள் போய் அழைச்சு கொண்டு வருகிறோம்.
பெற்றார்கள் ஒரு பகுதியாலையும் பட்டதாரிகள் வந்து ஒரு பகுதியாலையும் வந்து உள்ளுக்குள்ள எடுத்து தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. இந்த பெற்றார்கள் வந்து ஒரு பகுதியால் உள்ள எடுத்துக்கொண்டிருக்கணும். அதாவது இந்த பட்டதாரிகளுடைய உறவினர்களும் பெற்றார்களும் வந்து அந்த நிகழ்வை காண்றதுக்கு வந்து அந்த மகிழ்ச்சியான தருணத்தை காண்றதுக்கு வந்து உள்ள வந்து கொண்டிருக்கணும். இது jaffna கேம்பஸ் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியினுடைய ஒரு கேட். மற்ற பகுதியால் தான் வந்து பட்டம் பெறுபவர்கள் அழைத்து வரப்படுவார்கள். அந்த காட்சியை கொண்டே காட்டுறேன். பட்டமளிப்பு பெற வருபவர்கள் நுழையிற பகுதி வந்து இதுதான். இந்த பகுதி வந்து சரியான ரபிக்கையாக இருக்கும் பாருங்க. இந்த இடத்தால அதிகமான வாகனங்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கும், உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பட்டமளிப்பு நாட்களில் வந்து இந்த இப்படித்தான் இந்த இடம் எல்லாம் இருக்கும். அதிகமான போலீசார்கள் வந்து கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். பாதுகாப்பு ஊழியர்களும் வந்து கடமையை செய்து கொண்டிருக்கணும். இந்த பாதையில வந்து இப்போ எல்லாம் உள்ள போயிட்டினோம். நான் உங்களுக்கு உள்ளுக்கு போய் காட்டுறேன். அது நிற்கிற இடங்களை வந்து சரியான வகையில் நிலைப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த புக்ஸ்கள் எல்லாம் வழங்கப்பட்டு உள்ளுக்குள்ள போய் பட்டமளிப்பு பெறுவினம். இந்த இடத்துல தான் பட்டம் பெற வந்திருப்பவருடைய வரவை உறுதிப்படுத்தி தயார்படுத்தி விட்டிருக்கு. இதுல இருந்து தான் உள்ளக அரங்குகளை அழைத்து கொண்டு போய் தான் பட்டமளிப்பு இடம்பெறும். ஃபேக்கல்டி ஆஃப் மெடிசன் உங்களுக்கு தெரியும். இந்த மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி, இந்த மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த ஸ்டேடியத்துக்குள்ள தான் வந்து பட்டமளிப்பு நிகழ்வு இடம்பெறுது. இதில் நிற்கிறவங்க எல்லாம் ஸ்டேடியத்துக்கு உள்ள பட்டமளிப்பு விழாவை பார்க்க வந்திருக்கிறவங்க, அதாவது பட்டமளிப்பு பெறுபவருடைய உறவினர்கள். இந்த கேட்டால தான் அவங்களை எடுக்கிற இந்த இந்த பாதையால தான் போகிறது. ஏற்கனவே அதில் வந்து கொண்டு அவங்களை காண்பிச்சிருப்பேன். அங்கால போய் மெயின் கேம்பஸுக்குள்ளே எப்படி நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காண்பிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இங்கே ஷெப்ரேஷ் கிஃப்ட் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, இந்த இது வச்சிருக்கணும் கிஃப்டாக கொடுக்குறது. கீயதுக்கு
දෙදාස් තුන්සීය.
ரெண்டாயிரத்தி முந்நூறுவான்னு சொல்லிக்கணும். இந்த கிஃப்டாக கொடுக்குறத பாருங்க. யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டி இதில் அடித்து இப்படி வச்சு விற்கணும்.
එක්කෙනා දෙදාස් තුන්සීයයි.
விரும்பினா வாங்கலாம்.
පොඩි එක්කෙනා එක්දාස් අටසීය. ඒ කියන්නේ ඔව් එක්දාස් අටසීය පොඩි අය.
ஆ எக்தாஸ் அட்ரஸ் இடம் தீனோது ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இது
දෙදාස් තුන්සීය.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
මේ චූටි පොඩි එක්කෙනා ස්මෝල් සයිස් එක Thousand three hundred. Eight hundred.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா மக்கா இது. இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாவா? எத்தனை எடுக்க போறீங்க? கணக்கு எடுக்கிறா குறைச்சி தருவீங்க?
எடுக்க இல்லை.
ஆ பார்க்குறேன். பலாகன் வேலை அவங்க வேறு யாருக்கும் வந்து பார்க்கணும், பிடிச்சிருந்தா எடுக்கிறாங்க. மேக்கியதுக்கு
එක්දහස් පන්සීය.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. மிக மக்கா கக்கியது ம் ஆயிரம் ரூபா.
දාහයි.
நிறைய பேர் வச்சிருக்கீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விலை போகுது. அந்த இடத்துல இப்போ உங்களுக்கு பொருத்தமானதா நீங்கள் அதுக்குரிய விலைகளை கொடுத்து வாங்கக்கூடிய மாதிரி, கதைச்சு பேசி வாங்கக்கூடிய மாதிரி இதில் ஒரு இடத்த காணக்கூடிய மாதிரி இருந்தது. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
என்ன மாதிரி இந்த விலைகள் எப்படி?
நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரின்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் பிரதானமாக இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கிட்ட சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறோம்.
ஓகே,
இப்போ அதை பொறுத்த மட்டுக்கும் இந்த முறை கன்வொகேஷனுக்காக வளமையாக நாங்கள் கொண்டு வந்து உள்ளுக்குள்ளே சர்ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் ஒவ்வொரு காலம் வந்து வந்து போகிறதுல பார்க்க இதுலேயே நாங்கள் ஸ்டால் போட்டோம்னு சொன்னால் அவங்க ஆர்டர் பண்ணியும் கொள்ளையிலும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கும் இதில் இருந்து ஆர்டர் பண்ணிட்டு போனாங்கன்னா நாங்கள் பின்னால் போய் சர்ப்ரைஸ் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும்.
பண்ணக்கூடிய மாதிரி.
ஒவ்வொரு ப்ரைஸஸுக்கு இருக்குது, கஸ்டமைஸ் பண்ணி உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது.
அப்போ இதில் இருக்கிறதுல என்ன விலைகள் போகுது?
இதுல வந்து இந்த பொக்கேஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படி ஒவ்வொரு விலைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்கு ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
ஒவ்வொரு விலைகளுக்கு இருக்குது. இப்போ இதில் வந்து நிறைய வச்சிருக்கிறீங்க. மற்ற நான் பார்த்த அளவுக்கு வேறு இடங்களை விட இதில் கூடுதலாக இருக்குது.
ஓகே,
அந்த இதில் இந்த ப்ரைஸ்கள் இருக்கா சொல்கிறீங்களா அவங்களுக்கு?
இது
அந்த இப்போ நாளைக்கு நாளை இப்போ மூன்று நாள் இருக்குது தானே, இன்றைய முதல் நாள் விரைக வாங்கின இப்போ முடிஞ்சாலும் அந்த கிஃப்ட் வழங்கி கொடுக்குறது இருக்குது தான், செய்து கொடுக்குறது தானே.
உடனம் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரியான வளம்.
இப்போ நீங்களே அந்த டெலிவரி கிஃப்ட் எல்லாம் கொடுப்பீங்க தானே? அப்போ இதுகளை
ஓ, இதுல வந்து கேட்டாங்கன்னு சொன்னா உடனே எத்தனை சாக்லேட்ஸ் வைக்கணும், என்ன மாதிரி டோல் வைக்கணும். சில பேர் வந்துட்டு இப்ப இந்த டோல்ல இந்த சாக்லேட் வச்சு வேணும் சொல்லி கேட்கல, உடனே மாத்தி கூட செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன்களை எல்லாம் மாற்றி செய்வீங்க.
எல்லாமே மாத்தி செய்வோம்.
ஆ உடனடியாக செய்யக்கூடிய மாதிரியே எல்லாம்
உடனடியாவே எல்லாமே செய்து செய்து கொடுக்கக்கூடிய மாதிரியான இதெல்லாம் இருக்குது, அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு.
அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த பொகே செட்டுகள் என்ன விலை என்ன போகுது?
நாங்க இந்த ஆர்டிஃபிஷியல் பொக்கேஸ் பெருசா நாங்க போடல. கூடுதலா மெயின் பண்ணது வந்து டெடி பொக்கேஸும் சாக்லேட் பொக்கேஸும் தான். இது சும்மா சாம்பிளுக்கு ஒன்று வச்சிருக்கிறோம்.
ரைட் ரைட். இதில் குறைஞ்ச விலையில எது இருக்குது கண்டிப்பா?
ரெண்டாயிரத்தி அறுநூறு எண்ணூறுல இருந்து இப்படியான பொக்கேஸ் எடுக்கலாம்.
ஆ
மற்றது ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படி இந்த டெடி பொக்கேஸ் வரும்.
ரைட் ரைட்
ஒவ்வொன்றும் ஒரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ள இருக்கிற சாக்லேட்டை பொறுத்து மாறும். மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்துக்குள்ளே எடுத்துக்கொள்ளலாம்.
இருக்குது. உங்களோட கண்டாக்ட் நம்பருண்டா? கண்டாக்ட் இது
கான்டாக்ட் நம்பர் வந்து இதில் இருக்குது.
ஆ
ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, லவ் சர்ப்ரைஸ் டெலிவரி அண்ட் பாடி jaffna சொல்லி. இதில் இருக்கிறது வந்து contact number note seven six nine seven one nine three eight three.
எவ்வளோ காலமாக நீங்கள் இதை செய்கிறீங்களா? இதை இது இதுக்கண்டு மட்டும் இல்லை, இன்றைக்கு இதில் வச்சிருக்கிறீங்களா? ஆனால் நீங்கள் எவ்வளோ காலம் இந்த சர்ப்ரைஸ்
நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து அஞ்சு வருஷம் செய்கிறோம். எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்தில் சர்ப்ரைஸ் டெலிவரியில வீடியோ சர்ப்ரைஸ் டெலிவரின்றதை அறிமுகப்படுத்தி செய்ய தொடங்கினது நாங்கள் தான். தொண்ணூற்றி அஞ்சு கே சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸோட எங்களுடைய பேஜ் ரன் பண்ணி கொண்டிருக்குது. யூடியூப் சேனலும் இருக்குது.
இருக்குது உங்களுக்கு?
ஐம்பது கே சப்ஸ்கிரைபர்ஸோட இருக்குது.
இந்த இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுது?
இது மூவாயிரத்து ஐநூறுரூவா. இந்த இந்த பொம்மை வச்சு செய்யக்குள்ள, இந்த டெடி வச்சு செய்யக்குள்ள மூவாயிரத்து ஐநூறு வரும். ப்ரைஸ் குறைஞ்ச டெடிஸ் வச்சு செய்யக்குள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு வரும்.
இது கொஞ்சம் வடிவாக இருக்கு. என்ன இதில் நிறைய இதுகளெல்லாம் வச்சுக்கிறீங்க, நல்ல கலர்லாம்.
கோல் கலரில் அப்படியே நீட் நீட்டாக இருக்குது. இந்த பாருங்க, நீங்கள் வியூவர்ஸ் வந்து இதை நீங்கள் இதுகளை எப்படியானதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். உங்களோட நினைவுகளுக்கு நெடுக வாங்க போகிறது இல்லை தானே? எப்படியா
எப்பயாலும் ஒரு நாள் லைஃப்ல வார ஒரு விஷயம் தானே, வாங்கி கொடுக்கல சந்தோஷப்படும்.
இதை வாங்கி சந்தோஷப்படுவாங்களோ? ஓகே. தொடர்ந்து நீங்கள் இப்போ எத்தனை நாளைக்கு இதில் இருக்கும்?
நாலு நாளைக்கு இருக்கும். நாங்க ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போட்டிருக்கிறோம். முடிஞ்சதுன்னு சொன்னா முடிச்சிருவோம்.
நீங்கள் போயிடுவீங்க.
இது ஒரு இந்த முறை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா நாங்க அடிக்கடி வந்து வந்து போகணும். அதில் நாங்கள் இதுலயே கேட்கல டக்குன்னு எங்களுக்கு இன்னைக்கே நாலஞ்சு சர்ப்ரைஸ் பண்ண வேண்டிய இது இருக்கு.
ஓ,
இப்போ போயிட்டு வந்து நாங்க ரெண்டுக்கு அப்ப உடனே எங்களுக்கு அதுலயும் போய் செய்யலாம், இதையும் கவர் பண்ணலாம்.
இப்போ உங்களோட மெயின் சொப்பந்தங்க இருக்குண்ணே
இது ஷாப் இல்ல, ஆன்லைன் தானே.
ஆன்லைன்லேயே நீங்கள்
ஆன்லைன் ஊடாக வந்து இந்த ஃபேஸ்புக் பேஜ் இல்லைன்னா அந்த கண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்றதுனூடாக ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஃபாரின்ல இருந்தும் இந்த இதுகளை செய்யலாம், வளமே எல்லாரும் செய்யலாம்.
ஃபாரின்ல இருந்து ஆர்டர் பண்றது.
ஓகே, தேங்க்யூவா. உங்களோட நேரத்தை ஒதுக்கி இதுக்கு கதைச்சதுக்கு தேங்க்யூவா.
Thank you so much. Thank you.
Thank you, நன்றி.
நன்றி.
தொடர்ந்தும் பட்டங்களை பெற்றுக்கொண்டு மெயின் கேம்பஸுக்கு வர வீதியில வந்து யூகேயில் உயர்கல்வியை தொடர்பாக சம்பந்தமான விளக்கம் அளித்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி என்னென்னு கேட்டறிவோம்.
யூகேல பட்டப்படிப்பை தொடர விரும்புகிற மாணவர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக அமைய போகுது. ஏனென்றால் யூகேல வந்து இப்போ ஐஎல்டிஎஸ் வேவர்ஸ் உள்ள யூனிவர்சிட்டிஸ் நிறைய ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின ஒரு விளக்கம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கும்போது அவங்களோட உயர்கல்விக்கான ஹையர் ஸ்டடீஸுக்கு என்னென்ன யூனிவர்சிட்டிஸ் எடுக்கலாம் வித் ஸ்காலர்ஷிப்ஸோட அவைலபிளாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுங்கள்ட்ட வந்து அவங்களோட தகவல்களை சொல்லி டவுட்ஸ் கேட்கும்போது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கிளியர் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, எப்பனாலும் உங்களோட யூனிவர்சிட்டி இடத்துல இருக்குது.
நாங்கன்னா visa consult student visa consultancy. நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்ல சத்திரச்சந்தியை தாண்டி போனால் எங்களோட ஆஃபீஸ் வரும். நாங்கள் கூகுள்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கோம் எங்களோட dream destination global private limited.
பட்டம் முடிஞ்சால் தான் நாங்கள் இதை படிக்கலாமா இல்லை யாரும் படிக்கலாம்?
இல்லைண்ணா, அப்படி இல்லை. ஓஎல் படிச்சுட்டு ஓஎல்ல இங்கிலீஷ் ஆங்கில பாடத்துக்கு சிசித்தி பெற்ற மாணவர்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து கன்சல்டேஷனுக்கு வரவங்க அவங்க ஃபவுண்டேஷன் கோர்சஸுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஏஎல் முடிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேச்சுலர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். பேச்சுலர்ஸ் முடிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்ஸ் மாஸ்டர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். இதே இப்போ டிபெண்டோட போகணும்னு சொன்னால் மாஸ்டர்ஸ் பை ரிசர்ச்சுக்கும் அவைலபிலிட்டிஸ் யூகேல நிறைய இருக்கு.
இது இந்த கட்டணங்கள் என்ன மாதிரி இருக்கு?
ஃபீஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்டூடெண்ட் விசா வந்து நாங்கள் ஃப்ரீ கன்சல்டேஷன் தான் செய்து கொடுக்குறோம். எங்களுக்கு சார்ஜ் கிடையாது. அவங்க வந்து எங்கள்கிட்ட இலவசமாக வந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
Okay, thank you. Thank you.
Ah thank you.
நான் இப்போ மீண்டும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மெயின் கேம்பஸ்க்கு வந்துட்டேன். பட்டங்களை பெற்றுக்கொண்டு வந்தவர்கள் வந்து தங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்களை மெமோரிஸை மீட்டி பார்க்கறதுக்காக புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியை தான் இதில் நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா. நானும் இதே பல்கலைக்கழகத்தில் தான் பிஏ பட்டம் பெற்றிருந்தேன். முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் நான் எங்கே என்னுடைய நினைவுகளை மீட்டி பார்க்கறதுக்கு போட்டோ எடுத்தேன்னு சொன்னால், பரமேஸ்வரா சந்தியிலிருந்து நொதர்ன் ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிருக்கிற எண்ணூறு மீட்டர்ல இருக்கிற விகான் ஸ்டூடியோவில் அவங்களும் இங்கே ஷூட்டிங் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த காட்சியை உங்களுக்கு காட்டுறேன். மிக நேர்த்தியாகவும் நியாயமான கட்டணத்தோடையும் குறிப்பிட்ட திகதியிலையும் புகைப்படத்தை இங்கு பெற்றுக்கொள்ள முடிகிறது.
நீங்கள் இங்கே கட்டணங்களை செலுத்தி புகைப்படங்களை எடுத்துக்கொள்றதுக்காக விசேடமான அலங்கார வளைவுகள் மற்றும் அமைப்புகளை காண முடியுது. அதை விடவும் இந்த பல்கலைக்கழக சூழல்ல வந்து வித்யானந்தா நூலகம், முன்பகுதிகள், கலைப்பீட அந்த பதாதைகள், இந்த இடங்கள் எல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் அழைச்சி வர புகைப்பட கலைஞரை விட்டு புகைப்படத்தை எடுத்துக்கொள்ள முடியும்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no.
இப்போ நான் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறதுக்காக பிரதான வாசல் பகுதிக்கு வந்துட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you very much.